ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பார்ட் 2 மதியத்துக்கு மேலே டே இன் my life. மதியத்துக்கு மேலே என்னென்ன வேலைகள் வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து பார்க்கலாம். 1 மணிக்கு மேலே வந்து அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறமா பாப்பாவை வந்து சாப்பிட வச்சுட்டு இந்த சாரீ வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். ஃப்ராக் தான் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தது. இந்த சாரீ வந்து ஸ்டிச் பண்ணுறது எனக்கு ஞாபகமே இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிவிட்டு இது ஸ்டிச் பண்ண முடியும். ஆனால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா அப்புறமா என்ன பண்ணுறது? அதனால இந்த சாரியை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ப்ளவுஸ் தான். இவங்க வந்து இந்த கஸ்டமரை பற்றி சொல்லியே ஆகணும். ஒரு ஸ்லீவ்ஸ்க்கு ஒரு டிசைனு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடுக்கு ஒரு ஒரு டிசைனு. அதுவும் இவங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட் நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஸ்டார்டிங்கில் இவங்க வரும்போது அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய சார்ஜ் வந்து போட்டிருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனால் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்களோன்னு கூட தெரியல. ஆனால் நான் வந்து கொடுக்கும்போதே அவங்க வந்து என்னோடய ஏஜ் தான், என்னை விட ஒரு 4-5 வருஷம் வந்து பெரியவங்க. ஆனால் அவங்க வந்து பிரின்சஸ் கட் போடுவாங்க இல்லையா. ஸோ நானே வந்து நினச்சிக்கிட்டு டாட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு பிரின்சஸ் கட் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அப்போலேருந்து பிரின்சஸ் கட்டே வச்சுக்கிட்டாங்க. அதில் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, ப்ளவுஸ் கொடுக்கும்போதெல்லாம் பிரின்சஸ் கட் வச்சு கொடு, பிரின்சஸ் கட் வச்சு கொடு அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நான் வச்சு கொடுத்தது எனக்கே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருந்தால் கொஞ்சம் கோவம் தானே வரும். இந்த ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா அதுவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு என்ன தெரியாதா அப்படின்னு. அதுக்கப்புறமா அம்மாவுக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்துடுச்சு. என்னென்னா இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு இது கட் பண்ணிவிட்டு லேஸ் வாங்கணும் இல்லையா, அந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு அவங்க வந்து சொன்னாங்க ஸ்டோன் ஒர்க் இருக்கிற லேஸ் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. அதை வந்து வாங்கும்போது கலர் வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன். அம்மா திட்டினாங்க, என்னென்னா என்ன இப்படி வந்து நீ கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் நீ வந்து சீப் ஆகுற அப்படின்னு. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா தைச்சி முடிச்சதுக்கப்புறமா குறைகள் சொல்கிற கஸ்டமர்ஸும் இருப்பாங்க. இவங்க அப்படி இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து கேட்டுடுவேன். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள், அப்புறமா நான் வந்து தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் ஆகும், அவங்களுக்கும் கரெக்டாக நம்மக்கிட்ட கேட்டுட்டு தானே பண்ணுறாங்க, நாம தானே சொன்னோம், கரெக்டாக இல்லைன்னா கூட நாம தானே சொன்னோம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். சரிங்களா? ஸோ இது வந்து கட் பண்ணிவிட்டு பிரின்சஸ் கட் நான் வந்து பொதுவாக ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் வச்சு எல்லாம் கட் பண்ண மாட்டேன். இந்த ஷோல்டர் லூஸு, ஷோல்டரு இதெல்லாமே நெக் அகலம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே நான் ப்ளவுஸை வச்சு நான் வந்து பொதுவாக கட் பண்ண மாட்டேன். ரெகுலர் கஸ்டமர் இருந்தால் நெக்கு மட்டும் எடுத்துப்பேன்.
பேக்கோட உயரம் மட்டும் எடுத்துப்பேன், அவ்வளோதான். இதில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வந்து கரெக்டான அளவு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் எனக்கே பிரச்சனை. ப்ளவுஸ் வந்து கரெக்டான அளவு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போதே வந்து ப்ளவுஸ் கரெக்டான அளவு கொடுக்கல. இவங்க வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் கொஞ்சம் லூஸாக தான் ப்ளவுஸ் போடுவாங்க இல்லையா, அந்த ப்ளவுஸ் வந்து கொடுக்குறது. இது வரைக்கும் ஒரு 7-5 ப்ளவுஸ், 7 இல்லைன்னா 6 அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அது கொடுக்கும் போதெல்லாம் லூஸாக இருக்கிற ப்ளவுஸ் தான் அவங்க வந்து கொடுக்குறது. இந்த மாதிரி கடுப்பாயிடும். இந்த தடவை கூட அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அம்மா வந்து சொன்னாங்க, கரெக்டான இருக்கிற ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருக்க, அதெல்லாம் கொடுக்க சொல்லணும் தானே நீ அப்படின்னு. என்ன பண்ணுறது, ப்ளவுஸ் கொடுக்குறது அதில் வந்து லூஸாக இருக்குது, நீ தைக்கும்போது டைட்டாக தைச்சிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட சுற்றளவு நமக்கு எப்படி தெரியும்? அதனால நானே வந்து ஸ்லீவ்ஸோட சுற்றளவு அதை வச்சு இடுப்பெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தைச்சி கொடுத்துருவேன். எனக்கு ஸ்லீவ்ஸோட சுற்றளவு கரெக்டாக தெரிஞ்சால் போதும். அதுவே அதோட அப்படியே வந்து இடுப்பு, மார்பு சுற்றளவு இதெல்லாமே நானே வந்து தைச்சிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருந்தேன். அதுலேயும் அப்படி தான் சொன்னாங்க, கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னு. நான் வந்து சொல்லிட்டேன், அக்கா நீங்கள் வந்து கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் எத்தனை ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுத்தா தான் எனக்கு வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். இத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்க, அதில் ஒன்று கூட அளவு ப்ளவுஸ் கரெக்டாக கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த தடவை வந்து இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ளவுஸே வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால எக்ஸ்ட்ராவாக நான் வந்து டைட் பண்ணிட்டு கொடுத்தேன். என்னோடய மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சு அந்த அக்காவுக்கு. ஆனால் என்னை விட கொஞ்சம் உயரம் வந்து கம்மி தான் இருந்தாலும் என்னோடய மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறமா என்ன கட் பண்ணி வச்சுட்டு சின்ன பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்கள தூங்க வச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. தங்கச்சி வந்து ரொம்ப சோர்வாக இருக்கிறா. இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா, ரொம்ப சோர்வாக அப்படின்னா ஒரு வேளை கூட ஒழுங்காக வந்து பண்ண மாட்டா, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பா. அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து தயிர் சாதம் தான், கீரை குழம்பு, நான் செஞ்ச குழம்பு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக லாஸ்ட்டில் தயிர் சாதம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதனால சாப்பிட்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு எங்கள் சித்தி, எங்கள் பெரியம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க கடைக்கு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அம்மா கிட்ட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான். அம்மா வந்து ரொம்பவே ஓவர் பில்டப் பண்ண தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா அம்மா ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து உட்காந்து தான் தைச்சிட்டு போவாங்க. ஏன்னா வந்து அம்மா வந்து நல்லா, நானும் நல்லா தைச்சி கொடுப்பேன், அம்மாவும் தைச்சி கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க் பிடிக்கல அப்படின்னு எனக்கே தெரியல. நிறைய பேருக்கு அம்மா கிட்டே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் ஸ்டிச் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து நான் தான் தைச்சி கொடுத்தேன் அப்படின்னு தெரியாது. அம்மா கிட்டே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் அம்மா தான் தைச்சி கொடுத்தாங்க அப்படின்னு நான் தைச்சி கொடுத்துடுவேன். அம்மா வந்து நான் தான் தைச்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்த நான் தைச்ச ப்ளவுஸ் தான் மறுபடியும் அளவுக்கு வந்து கொடுப்பாங்க அம்மா கிட்ட.
இதுலேருந்து என்ன தெரியுது? ஸோ அம்மா எவ்வளோ தான் தைச்சி கொடுத்தாலும் நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸு அளவு ப்ளவுஸ் வரும்போது என்னோடய ஸ்டிச்சிங் தானே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு புரியாது. நம்ம சொந்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்னோடய பெரியம்மா, அவங்க வந்து என்னோடய சித்தி. ஆனால் அவங்களுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து பிடிக்காது. சொல்லுவாங்க, இத்தனை வருஷமாக அம்மா கிட்டே தான் தைச்சிட்டு இருந்தோம், அம்மா கிட்ட அம்மா தான் எனக்கு தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு வந்து உட்காந்துட்டு கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு போவாங்க. ஒரு ஒரு தடவை நான் வந்து நினைப்பேன், இதெல்லாம் ரொம்ப ஓவராக தெரியலையா, ஏன் அவங்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு. இருந்தாலும் அவங்க வந்து கரெக்டான அமௌண்ட் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் அவங்கெல்லாம். பொதுவாக சொந்தக்காரங்க வந்து துணி கொடுக்குறதுக்கு தயங்குவாங்க. ஆனால் அம்மா கிட்ட அப்படியெல்லாம் இல்லை. என்னோடய ரிலேஷன்ஸ் அப்படின்னா இப்போ இருக்கிற ரிலேஷன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, நான் தைச்சாலும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க அம்மா கிட்ட. அது வந்து கண்டினியூவாக இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து சொந்தத்தில் துணி கொடுத்து கரெக்டான அமௌண்ட் கொடுக்குறது அப்படின்னா அது வந்து பெரிய விஷயந்தான், சரிங்களா? ஸோ ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். மதியத்துக்கு மேலே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ராக் தைக்கலான்னு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ராக் தைச்சிடலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். சரி, அது வந்து சேல்ஸ் பண்ணுறது தான், அது இப்போ வேணாலும் தைச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணணும் இல்லையா, ஃபினிஷ் பண்ணாமல் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். அந்த கஸ்டமர் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்துருந்தாங்க, எனக்கு வந்து திங்கக்கிழமை வேணும் அப்படின்னு. ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்னு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும். கட் பண்ணி இது ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். 3 மணி அளவு இருக்கும். ஆனால் டைம் வந்து என்ன ஆச்சுன்னா, வாட்ச் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து சின்ன பாப்பா இருக்கா இல்லையா, அவள் வந்து இழுத்துக்கிட்டே இருந்தா. அந்த வாட்ச் கிட்ட ஒரு பேக் வந்து மாட்டியிருந்தேன். அந்த பேக்கை வந்து இழுத்துக்கிட்டே இருந்தா. அந்த வாட்ச் வந்து உடஞ்சிடுச்சு. வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து உடஞ்சிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்கி ஒரு வாரம் ஆச்சு, அவ்வளோதான். அதுவும் அதில் வந்து சிவனோட ஃபோட்டோ வந்து இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இல்லைன்னா அந்த டைம் வந்து காட்டியிருப்பேன். இது வந்து நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியாது. ஸோ இப்போ 3 மணி ஆகுது. கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன டேட்டுக்கு கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவை கொடுப்பாங்க. எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது, கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா என்னோடய ஃபீல்டை வந்து அம்மா வந்து நல்லா அது பழகிட்டாங்க. எப்படின்னா ஒரு வயசான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து அம்மா தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் தைச்சிட்டு எங்ககிட்ட வந்து கொடுத்து அனுப்புவாங்க. அதே கஸ்டமர் இப்போ எனக்கு கஸ்டமராக இருக்கிறாங்க. எப்படின்னா அப்போ வந்து அம்மா கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாவோட ஸ்டிச்சிங் ரொம்ப பிடிச்சி போய் அம்மா ஸ்டிச் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்து கொடுத்து அனுப்புவாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ அவங்க வந்து அமௌண்ட் கரெக்டாக கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அமௌண்ட் கொடுக்கலன்னா அம்மா வந்து ரொம்ப திட்டிடுவாங்க.
ஆனால் மறுபடியும் அதே கஸ்டமர் அம்மாக்கிட்ட வருவாங்க. ஏன்னா காசு அப்படின்றது கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மக்கிட்ட அமௌண்ட் வாங்கும்போது நாம் கம்மியாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஏற்றுப்பாங்களா? அந்த மாதிரி தான். இப்போ அந்த கஸ்டமருக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும், மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கஸ்டமர் நான் சொல்கிறேன். ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சி கொடுத்தது தான், ஆனால் அம்மா தைச்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் ப்ளவுஸ் கொடுக்கும்போது அதே ப்ளவுஸ் தான் அளவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க அதே ப்ளவுஸ் தான் அளவுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து என்னோடய கஸ்டமர் ஆகிட்டாங்க. இப்போது அம்மா கிட்ட கொடுக்குறது கிடையாது. ஏன்னா கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும் இல்லையா? நான் பொதுவாகவே சொல்கிறேன், அம்மா கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா பொதுவாக கரெக்டான டைமுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து அதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன். எந்த டைமாக இருந்தாலும் நான் வந்து கரெக்டான டைமுக்கு இந்த டைம் கேட்டாங்க அப்படின்னா அது என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து கொடுத்துருவேன். கண்டிப்பாக அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லணும். அது வந்து கேள்வியாக இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். கஸ்டமருக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதை பற்றி தனியாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து அது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எங்கள் சித்தி வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, கட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அம்மா. ஸோ அவங்க வந்து நைட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த நைட்டி வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஸ்லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு உயரத்தை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு 2 நைட்டி தைச்சி கொடுத்தேன். நடுவில் நடுவில் நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் வரும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா அதே தைக்கணும் அப்படின்னலாம் இல்லை. ஆர்டர் வந்து ஆல்ட்ரேஷன் இப்போவே தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இது தைச்சிட்டு இருந்தேன்னா நெக்ஸ்ட் இது தைச்சிட்டு இன்னொரு ப்ளவுஸ் அதே ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு அக்கா வந்து புதுசாக இந்த ஊருக்கு வந்திருக்கேன், எனக்கு வந்து அவ்வளோவாலாம் தெரியாது அப்படின்னு வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து பைப்பு போகிற அளவுக்கு மடித்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களது வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப டிஷ்யூ பேப்பர் மாதிரி நல்லா இருக்குது கிளாத்து, ஆனால் ரொம்ப தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு இந்த சாரீ. அம்மா வந்து சாரியை பார்க்கும்போது சொல்லிகிட்டே இருந்தாங்க, உனக்கு எவ்வளோ தான் சாரீ இருந்தாலும் உனக்கு பத்தாது அப்படின்னு. தைச்சி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ராக் தைக்கலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. அதுக்குள்ளே பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு துணியெல்லாம் ஈரம் பண்ணிட்டா. ஸோ அவளுக்கு வந்து சாப்பிட வச்சுட்டு துணியை மாற்றிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணி ஆனாலே அவள் வந்து இருக்க மாட்டாள், அழுதுகிட்டே இருப்பாள். ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள். காலையிலேருந்து அமைதியாக இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். எந்திரிச்சிட்டு சாப்பிட வச்சதுக்கப்புறமா கூட அமைதியாக இருக்க மாட்டாள். அதான் ஆனால் மொபைல்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா அமைதியாக தான் இருப்பாள். அதுக்கப்புறமா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மிஷின் மேலே உட்கார வச்சுட்டு தைச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, கீழெல்லாம் விழமாட்டா, நான் பார்த்துப்பேன். ஏன்னா எனக்கு வந்து பழகிடுச்சு.
ஆனால் நீங்கள் சொல்லலாம், எந்த டைம் எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா குழந்தைய உட்கார வச்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, பார்த்து குழந்தை பார்த்து அப்படின்னு சொல்லுவீங்க, தெரியும் அது அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. இருந்தாலும் பாடி பார்ட் மட்டும் நான் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அதை வச்சுட்டு இருந்தேன். அவள் வந்து கீழெல்லாம் விழமாட்டா. ஆனால் மொபைல் கொடுத்தேன் அப்படின்னா பார்த்துட்டு இருப்பாள். அது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வந்து நான் கொடுக்க மாட்டேன். ரொம்ப ஏன் அப்படி அங்கே கூட உட்காந்துட்டு இல்லை, அவள் உட்காரவே இல்லை. அந்த பூ இருக்கு இல்லையா, நான் வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர் மாதிரி வச்சுருக்கேன் இல்லையா, அது கட் பண்ணிவிட்டு தனியாக கொடுத்தேன். அவளால் தான் இந்த டிசைனே வச்சேன் நான். நார்மலாக தான் வைக்கலாம் அப்படின்னு இருந்தது. இருந்தாலும் அந்த ஃப்ளவர் அவகிட்ட கொடுத்ததுனால தான் அவள் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தா. இல்லைன்னா உட்காந்துட்டு இருக்க மாட்டாள். பெரிய பாப்பா இருந்திருந்தா அப்படின்னா பார்த்துருப்பா. அவள் வந்து அம்மா எங்கள் அம்மா கூட வந்து போயிட்டாங்க வீட்டுக்கு. காரப்பொடி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு, சாம்பார் தூளெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன தைச்சிட்டு இந்த ஃப்ராக் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணல, பாடி பார்ட் மட்டும் தைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதுதான் என்னோடய ரெகுலரான டே. ஒரு நாளைக்கு இந்த மாதிரியும் தைப்பேன், ஒரு நாளைக்கு வந்து இன்னும் கம்மியாகவும் தைப்பேன், ஒரு நாளைக்கு வந்து இன்னும் அதிகமாகவும் தைப்பேன். இந்த மாதிரி தான் டைலர்ஸ் ஒர்க் வந்து போகும். கரெக்டான ஒரு நாளைக்கு 5 ப்ளவுஸ்னால் 5 ப்ளவுஸ் டெய்லியும் ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்றது சொல்லவே முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் டைலரிங் ஃபீல்டில் வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறீங்க, எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் எடிட்டெல்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, எடிட்டிங்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி தான். அது வந்து ரொம்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரெல்லாம் உட்காரவே மாட்டேன். நார்மலாக சொல்லணும்னா சிரிப்பு தான் வரும். குளிக்கிறதுக்காக தண்ணியெல்லாம் காய்ச்சுவேன் இல்லையா, ஸோ அந்த டைமில் தண்ணியை காய்ச்சிக்கிட்டே நான் வந்து அந்த எடிட்டிங் வந்து பண்ணிடுவேன். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காருவோம் இல்லையா, அந்த டைமில். ஸோ இந்த சின்ன சின்ன ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த டைமில் எடிட்டிங் வந்து முடிச்சிடுவேன். எடிட்டிங்கெல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்து வீடியோ எடுக்கும்போதே அதோட எப்படி எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த டைமில் நான் வந்து ஆன் பண்ணேன் அப்படின்னா, இந்த டைமில் ஆஃப் பண்ணேன் அப்படின்னா எடிட்டிங் பண்ணும்போது ரொம்பவே ஈஸி அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அது வந்து பழகிடுச்சு. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நாள் தான் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறமா ஈஸியாக நமக்கு வந்து பழகிடும். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சமைக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். சமைக்கிறதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. என்னை பொறுத்தவரை கடை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது காலையிலேருந்து நம்ம வந்து சமைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். மதியம் பாக்ஸில் வந்து போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 5:45 இல்லைன்னா 6 மணிக்கு அப்படி கிளம்பிடுவேன். இந்த ஃப்ராக் வந்து பாடி பார்ட் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு வந்து தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அடுத்த நாள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக ஒரு 1 ஹவர் 1.5 மணி நேரம் தைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுடுவேன் இதை.
ஸோ நிறைய பேருக்கு டவுட் வரும், ஏன் தலைக்கு வந்து எண்ணெய் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. இதில் வந்து தயிர் சாதம் வேறு சாப்பிட்டுட்டோம் இல்லையா, ரொம்பவே தலைவலி அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது சொல்லவே முடியாது. அதனால தான் அம்மா வந்து அம்மாக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு விட்டாங்க. சரி, ஹஸ்பண்ட் வந்து பார்க்கும்போது தலை விரித்து போட்டுட்டு இருந்தேன்னா திட்டுவாங்க அப்படின்னு தலை சீவிட்டு உட்காந்துட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு 4-5 ஃப்ராக் வந்து மாற்றுவா பாப்பா. ஏன்னா யூரின் போகிறது அதெல்லாம் இப்போதைக்கு வந்து தூங்கும்போது எல்லாம் அப்படியே போயிடுவாள். அதனால அதெல்லாம் பேம்பஸ் போட முடியாது இல்லையா? ஸோ அதனால் அப்படியே தூங்கி வச்சுடுவேன். அது வந்து எந்திரிக்கும் போது எல்லாம் ஈரமாக இருக்கும். அதனால் மாற்றிடுவேன். மறுபடியும் வீட்டுக்கு போகும்போது பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். காலையில் வரும்போது ஒரு 4-5 துணி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஃப்ராக் வந்து ஃப்ராக்கு, டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன் கடைக்கு. ஸோ அதுவே வந்து அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு பேக் முழுக்க அந்த துணியாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அதனால நான் வந்து டெய்லி எடுத்துகிட்டு போயிடுவேன், எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதுதான் பழக்கமாக வச்சுருக்கேன். பார்க்கலாம். இன்னொரு விஷயம், கடை வந்து மாற்றலாம் அப்படின்னு இருக்கோம். ஆனால் இப்போ தான் இந்த கடைக்கு வந்து பெயிண்டெல்லாம் அடித்து நீட்டாக வந்து பண்ணியிருந்தோம். ஏன் மாற்றலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னா, கடைக்கு வந்து ஏற முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களாலேயே வந்து ஏற முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கஸ்டமரால் வந்து ஏற முடியாது. அந்த படிக்கட்டு பார்த்தாங்கன்னா அப்படியே வந்து திருப்பி போயிடுவாங்க. அவங்க வந்து முறையாக வந்து கடைக்குள்ளே ஏறி வந்து துணி கொடுக்குறது சாத்தியமே இல்லை. அவங்க வந்து கூப்பிடுவாங்க, கீழே வந்து கூப்பிடுவாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். இதனாலேயே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வரமாட்டாங்க கடைக்கு. அதுவே எங்களுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் பார்த்துட்டு இருக்கோம். கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் 8000 ரூபாய் சொல்கிறாங்க கடை. மேலே வந்து இதுக்கு வந்து 3500 ரூபாய் தான். நம்ம வந்து இதை மாற்றலாம் அப்படின்னு இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை பற்றி கூட கண்டிப்பாக நிறைய வீடியோஸில் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ இதை பற்றியே, இந்த கடை சேஞ்ச் பண்ணுறது, கடை வச்சா எப்படியெல்லாம் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த vlog வந்து அவ்வளோதான். ஒரு நாள் வேலை வந்து இந்த மாதிரி தான் போகும், மாற்றி மாற்றியும் போகும், அது வந்து சொல்லவே முடியாது. செகண்ட் ஷிஃப்ட் இருந்துச்சுன்னா இதுக்கும் மேலே எனக்கு வந்து ரொம்பவே தலைவலி வந்துடும். 2 டைம் வந்து வீட்டுக்கு போகணும், ஒரு 3-4 தடவை வீட்டுக்கு போகணும். அம்மா வந்து கூட வந்துட்டாங்க அப்படின்னா நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வர்றது எனக்கு சிரமமாலாம் இருக்காது. ஆனால் அம்மா வரல அப்படின்னா காலையில் வந்து கடை திறந்துட்டு மறுபடியும் கடை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து கடை திறக்கணும். இதுக்கே வந்து நான் களைப்பு ரொம்ப சோர்வடைஞ்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் போகும். இன்னொன்று வந்து எனக்கு தொண்டை வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடு. இப்போ வந்து இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது, பேசவே முடியல. ஸோ வாய்ஸ் ஏதாவது நல்லா இல்லை அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ரொம்ப தொண்டை வலிக்குது. அது எதனால் அப்படின்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு மாடிக்கு வந்து தண்ணி ஊற்றணும். எனக்கு வந்து மோஸ்ட்லி இந்த குளிரெல்லாம் ஒத்துக்காது. வீடு கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அதனால தான் ரொம்ப இருமல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏதாவது வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எனக்கு இருமல் அதே மாதிரி தொண்டெல்லாம் ரொம்ப வலிக்குது. அதுக்கு ஏதாவது வந்து மருந்து இருக்கா அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.